அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வாக்காளர் அடையாள அட்டை வைத்துள்ளவர்கள் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை எவ்வாறு இணையதளம் வழியாக தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார்கள். அதாவது have you verified your name in the electoral roll, go verify அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது வாக்காளர் அடையாள அட்டை வைத்துள்ளவர்களுக்கு தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கும் என்ற உத்தரவாதம் இல்லை. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும் உங்களது வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை இணையதளம் வழியாக தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. www.electoralsearch.eci.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல். இந்த இணையதளத்தில் தான் வாக்காளர்கள், அதாவது வாக்காளர் அடையாள அட்டை வைத்துள்ளவர்கள் உங்களது பெயர் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா சர்ச் இன் electoral roll அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. மூன்று விதமாக உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்டா கொடுத்திருக்காங்க சர்ச் பை எபிக்ஸ், அதாவது எலக்ட்ரானிக்ஸ் போட்டோ ஐடென்டிட்டி கார்டு. வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதற்காக ஃபர்ஸ்ட்ல இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா செலக்ட் லாங்குவேஜஸ் கொடுத்திருக்காங்க. இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் உங்களது மொழியை நீங்கள் தேர்ந்தெடுத்து எபிக்ஸ் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. எபிக்ஸ் எண், இதுல உங்களது வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை என்டர் செய்து அப்புறமா மாநிலம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க மாநிலத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதன் பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் இருந்தால் திரையில் தோன்றும். இரண்டாவதாக சர்ச் பை டீடைல்ஸ், அதாவது உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக உங்களது டீடைல்ஸ் எல்லாமே என்டர் செய்து நீங்க சர்ச் பண்ணலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட்ல உங்க ஸ்டேட்டை நீங்க செலக்ட் பண்ண வேண்டும். உங்க மாநிலத்தை தேர்ந்தெடுத்து செலக்ட் லாங்குவேஜஸ் கொடுத்திருக்காங்க. உங்க லாங்குவேஜை நீங்க செலக்ட் பண்ணி அதன் பிறகு பர்சனல் டீடைல்ஸ் என்டர் பண்ண வேண்டும். உங்களது பெயர் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ளவாறு உங்களது பெயர் என்டர் பண்ணி ரிலேட்டிவ் நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் நேம் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்க டேட் ஆஃப் பர்த் இங்க என்டர் பண்ணி ஏஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேல், ஃபீமேல், தேர்ட் ஜெண்டர் கொடுத்துருக்காங்க. உங்களது ஜெண்டர் செலக்ட் பண்ணி அப்புறமா லொகேஷன் என்டர் பண்ண வேண்டும். லொகேஷன் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. உங்க மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து அதன் பிறகு அசம்பிளி கான்ஸ்டிடியூயன்சி உங்களது தொகுதியை நீங்க தேர்ந்தெடுத்து அதன் பிறகு இங்க கொடுக்கப்பட்டுள்ள கேப்சாவை இங்க என்டர் பண்ணி நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் இருந்தால் திரையில் தோன்றும். அதன் பிறகு மூன்றாவது ஒரு வழிமுறை இருக்கு, சர்ச் பை மொபைல் நம்பர். இந்த ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ணி இதிலும் உங்களது மாநிலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் மாநிலத்தை தேர்ந்தெடுத்து அதன் பிறகு செலக்ட் லாங்குவேஜ் கொடுத்திருக்காங்க. உங்க மொழியை தேர்ந்தெடுத்து உங்க மொபைல் நம்பரை இங்க என்டர் பண்ணி, அதாவது வாக்காளர் அடையாள அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பர் இங்க என்டர் பண்ணி இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சென்ட் OTP கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு OTP send பண்ணுவாங்க. அந்த OTPயை என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் இருந்தால் உங்களது டீட்டெயில்ஸ் எல்லாமே திரையில் தோன்றும். இந்த மூன்று வழிமுறைகளில் ஏதாவது ஒரு வழிமுறையை நீங்கள் செலக்ட் பண்ணி கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே என்டர் செய்து சர்ச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கீழே கொடுத்திருப்பாங்க. உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்திருந்தால் கீழே டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இங்கே EPIC number, name, age, relative name, state, district, assembly constituency, part, polling station, part serial number, action details எல்லாமே இங்க இருக்கும். இதுல வியூ டீடைல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணி இந்த மாதிரி வாக்காளர் விவரங்கள் கொடுத்திருப்பாங்க. வாக்காளர் சர்வீஸ் போர்ட்டல் வாக்காளர் விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதுலயும் முதல் பெயர், கடைசி பெயர், உறவினரின் பெயர், உறவினரின் கடைசி பெயர், வயது, பாலினம், எபிக்ஸ் எண், மாநிலம், உங்களது சட்டமன்ற தொகுதி எண், நாடாளுமன்ற தொகுதி எண், வாக்குச்சாவடியின் பெயர், பகுதி எண், பகுதி வரிசை எண், தேர்தல் தேதி போன்ற விவரங்கள் எல்லாமே இருக்கும். இங்க வாக்காளர் தகவலை அச்சிடவும், அதாவது பிரிண்ட் ஓட்டர் இன்ஃபர்மேஷன் அப்படி கொடுத்திருப்பாங்க. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டர் இன்ஃபர்மேஷன் நீங்க பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதுல டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி உங்களது பெயர் இந்த பட்டியலில் இருந்தால் மட்டுமே இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அல்லது வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருந்தாலும் இந்த பட்டியலில் உங்களது பெயர் இல்லை என்றால் நீங்கள் தேர்தல் நேரத்தில் வாக்கு செலுத்த இயலாது. ஆகவே தேர்தலுக்கு முன்பாக உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை சரிபார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு ஒருவேளை உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை என்றால் இணையதளம் வழியாகவோ அல்லது வாக்குச்சாவடி முகவர்களை அணுகியோ உங்களது பெயரை வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே வாக்காளர் அடையாள அட்டை வைத்துள்ளவர்கள் உங்களது பெயர் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை எவ்வாறு இணையதளம் வழியாக தெரிந்து கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.